நிதி மேலாண்மையில் தமிழ்நாடு பதினோராம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். செலவுகளின் தரம், கடன்களை தாக்குப்பிடிக்கும் திறன் ஆகியவற்றில் முறையே பதினான்கு மற்றும் பதினாறாம் இடங்களுக்கு தமிழகம் வீழ்ச்சியடைந்திருக்கும் நிலையில் தமிழ்நாட்டு நிதி நிலைமையின் எதிர்காலம் என்னவாகும் என்ற கவலை எழுந்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை வகுத்துத் தருவதற்கான நிதி ஆயோக் அமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் இந்திய மாநிலங்களின் நிதி நிலைமை குறித்து பிஸ்கல் ஹெல்த் இண்டெக்ஸ் எனப்படும் நிதி நல குறியீடு என்ற ஆவணத்தை வெளியிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஏழு வடகிழக்கு மாநிலங்கள், அசாம், உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம் ஆகிய பத்து மாநிலங்கள் தவிர மீதமுள்ள பதினெட்டு மாநிலங்களின் நிதி நிலைமை குறித்து அதில் விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. நிதி நல குறியீடுகளில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மராட்டியம் ஆகிய மாநிலங்களை விட பின்தங்கி பதினோராம் இடத்தை தமிழகம் பிடித்துள்ளது. ஒடிஷா மாநிலம் அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு புள்ளிகளுடன் முதல் இடத்தை பிடித்துள்ள நிலையில் தமிழ்நாடு அதில் பாதிக்கும் குறைவாக இருபத்து ஒன்பது புள்ளி இரண்டு புள்ளிகளை மட்டுமே பெற்று முதல் பத்து இடங்களில் வர முடியாமல் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது. செலவுகளின் தரம் குறித்த வகைப்பாட்டில் முப்பத்தி இரண்டு புள்ளிகளுடன் பதினான்காம் இடத்தையும், நிதி விவேகம், கடன் குறியீடு ஆகியவற்றில் முறையே பதிமூன்றாம் இடத்தையும் தமிழ்நாடு பிடித்துள்ளது. கடன்களை தாக்குப்பிடிக்கும் தன்மையில் அறுபத்தி நான்கு புள்ளிகளுடன் ஒடிஷா முதலிடம் பிடித்துள்ள நிலையில் தமிழ்நாடு பதினொன்று புள்ளி ஒரு புள்ளி மட்டுமே பெற்று பதினாறாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த வகைப்பாட்டில் ஆந்திரம், கர்நாடகம் ஆகிய இரு மாநிலங்கள் மட்டுமே தமிழகத்தை விட பின்தங்கி உள்ளன என்பது கவலை அளிக்கும் உண்மையாகும். செலவுகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் வருவாய் செலவினங்களில் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு ஊதியம், ஓய்வூதியம், கடன் வட்டி போன்ற உறுதிப்படுத்தப்பட்ட செலவுகளுக்கே சென்று விடுவதாகவும், மீதமுள்ள நாற்பத்தெட்டு விழுக்காடு நிதியில் பெரும்பகுதி மானியங்களுக்கே சென்று விடுவதாகவும் நிதி ஆயோக் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழகத்தின் வருவாய் பற்றாக்குறை ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தோரு கோடியாக இருந்த நிலையில் நலத்திட்ட உதவிகளை கூட தமிழக அரசு கடன் வாங்கித்தான் செய்திருக்கிறது என்பதும், வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள நிதி இல்லாத நிலையில்தான் தமிழ்நாடு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் இந்த ஆவணம் மூலம் உறுதியாகி உள்ளது. அதற்கு முன் திமுக ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நிதி நல குறியீட்டில் பதினைந்தாம் இடத்தையும், இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரையிலான ஆண்டுகளில் சராசரியாக பனிரெண்டாம் இடத்தையும் தான் தமிழகம் பெற்றிருந்தது. கடனை பொறுத்தவரை தமிழகத்தின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. கடனை தாக்குப்பிடிக்கும் திறனில் தமிழகம் வெறும் பதினொன்று புள்ளி ஒரு புள்ளிகளுடனும் பதினாறாம் இடத்தை பிடித்திருப்பதன் மூலம் கடுமையான நிதி அழுத்தத்திற்கு ஆளாகி இருக்கிறது. அடுத்த சில ஆண்டுகளில் பொது நிதியை மேலாண்மை செய்வதில் கடுமையான சவால்களை தமிழகம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதையும் இவை உணர்த்துகின்றன.
தமிழகத்தின் நிதிநிலை மிகவும் மோசமான நிலையில் இருப்பதையும் அதை எதிர்கொள்ள வரி அல்லாத வருவாயை அதிகரிக்க வேண்டுமென்றும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. ஆனால் தமிழகத்தை ஆளும் கட்சிகள் அதை பொருட்படுத்தவில்லை என்பதையும் தமிழக பொருளாதாரத்தை தலைநிமிர்த்தப் போவதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுக தமிழகத்தின் நிதிநிலை, கடன் சுமை ஆகியவற்றை இன்னும் மோசமாக்கி இருப்பதையுமே புள்ளி விவரங்கள் உணர்த்துகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான திருத்தப்பட்ட நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த திமுக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வருவாய் பற்றாக்குறை ரூபாய் முப்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று எழுபத்தாறு கோடியாக குறையும் என்று கூறியிருந்தது. ஆனால் அதற்கு மாறாக ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தோரு கோடியாக அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் வருவாய் பற்றாக்குறை ரூபாய் இருபத்தாறாயிரத்து முன்னூற்று பதிமூன்று கோடியாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டிருந்த நிலையில் அது நிதிநிலை அறிக்கை கணிப்புகளில் ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பது கோடியாகவும் திருத்தப்பட்ட மதிப்பீட்டில் ரூபாய் நாற்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கோடியாகவும் அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் ரூபாய் பதினெட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று கோடி மட்டுமே வருவாய் பற்றாக்குறையாக இருக்கும் என கணிப்பு செய்யப்பட்டிருந்த நிலையில் நிதிநிலை அறிக்கையில் அது ரூபாய் நாற்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டு கோடியாக அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டில் தமிழகத்தில் வருவாய் பற்றாக்குறை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு ரூபாய் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு கோடி வருவாய் உபரி இருக்கும் என்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் தமிழக அரசு கூறியிருந்தது. ஆனால் இப்போது வருவாய் உபரிக்கு வாய்ப்பில்லை என்றும் ரூபாய் பதினெட்டாயிரத்து தொன்னூற்றி எட்டு கோடி வருவாய் பற்றாக்குறைதான் ஏற்படும் என்றும் திமுக அரசு கூறியிருக்கிறது. உண்மை நிலை என்னவென்பது மார்ச் மாதத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் போதுதான் தெரிய வரும். நிதி நிலையை மேம்படுத்துவதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுகவால் ஒருமுறை கூட வருவாய் பற்றாக்குறை இலக்குகளை எட்ட முடியவில்லை. மதுவணிகத்தின் மூலமான வருவாயை நம்பியும் பத்திரப்பதிவு கட்டணங்களை உயர்த்துவதை நம்பியும் நடத்தப்படும் திமுக ஆட்சியில் நிதிநிலை மேம்படுவதற்கு வாய்ப்புகளே இல்லை. நடப்பாண்டில் அடைக்கப்பட வேண்டிய ரூபாய் நாற்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு கோடி கடனை அடைப்பதற்கு தேவையான நிதி தமிழக அரசிடம் இல்லாத நிலையில் அதற்கும் சேர்த்து நடப்பாண்டில் ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்தி நான்கு கோடி கடன் வாங்குவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் ஒரு கட்டத்தில் கடன் வாங்குவதற்கு கூட இயலாத நிலை உருவாகிவிடும். எனவே மக்களை பாதிக்காத வகையில் வரி அல்லாத வருவாயை பெருக்குதல், பொதுத்துறை நிறுவனங்களை லாபத்தில் இயக்குதல் ஆகியவற்றின் மூலம் தமிழகத்தில் நிதிநிலையை மேம்படுத்தவும் கடன் சுமையை குறைக்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.